Voice Of Business இன்றைக்கி ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிடுவோம். பாதையை தேடாதே, பாதையை உருவாக்கு. இந்த தத்துவத்தை நிறையா பேர் தெரிஞ்சு வச்சுருப்போம். இது ஏதோ ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் இந்த தத்துவத்தை தெரிஞ்சோ தெரியாமையோ ஒருத்தர் அமல்படுத்தின ஒரு செயல் இருக்குது. என்னென்னா, ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர். ஒரு சாதாரண படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விவசாயத்தை விவசாயமும் விவசாயம் சார்ந்த தொழிலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டிராக்டர் உழுகிறது, டிரைவிங் கற்றுக்கிட்டு டிராக்டர் உழுகிறது, டிராக்டரில் விளை விதை நெல்லுகளை ஏற்றி கொண்டு வர்றது. அப்படி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு படியில் வந்து அவங்க ஒரு ராலி ஓட்டக்கூடிய ஃபோர் வீலர் பெரிய வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய அளவுக்கு லைசன்ஸ் எடுத்துகிட்டு வெளியூருக்கு பொருட்கள் ஏற்றி கொண்டு போகிறது வர்றது இந்த வேலையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க வேறு க ஒரு இடத்துல. இப்படி சில நாட்கள் போய்க்கிட்டே இருக்குது. அப்போ போய்கிட்டே இருக்கும்போது யூஸ்வலாக என்ன செய்வாங்கன்னா, ஒரு வாகனம் வச்சுருக்கவங்க அடுத்து நம்மளும் ஒரு வாகனம் வாங்கின வாங்கிட்டு அது மாதிரி நம்மளும் ஒரு ஒரு முதலாளி ஆகணும்னு நினைப்பாங்க. அது இயல்பு. அதுபோல் இவங்களும் வந்து ஒரு லாரியை வாங்குறாங்க. பெரிய லாரியை வாங்கி அதை வந்து வாடகைக்கு ஓட்டுறாங்க. அப்படியே போயிட்டுருக்கும்போது நம்ம தமிழகத்திலேருந்து கேரளாவுக்கு அதிகமாக நெல் ஏற்றுமதி ஆகும். விவசாயத்தில் குறிப்பாக அந்த சிவகங்கை மாவட்டம் இந்த ஏரியாவில் வந்து ஒரு மட்டை நெல்லுன்னு சொல்லுவாங்க. சிவப்பு கலர் தோலில் உள்ள தோலாக இருக்கும். அதை அரைச்சா அந்த தோல் சிவப்பு கலராக இருக்கும். அரிசி பெரிய அரிசியாக இருக்கும். இந்த அரிசி நிறையா உற்பத்தி ஆகக்கூடிய ஏரியா. இங்கேருந்து என்ன செய்கிறாங்கன்னா கேரளாவுக்கு நிறையா வியாபாரியை அனுப்புவாங்க. அதை வாடகைக்கு தான் வண்டியை ஓட்டிகிட்டு போவாங்க. அது அந்த மாதிரி இவங்களும் டிரைவராக பயணிக்கிறாங்க. சில நாள் கழிச்சு என்ன செய்கிறாங்கன்னா, அது எப்படி அது இந்த ப்ராசஸ்லாம் எப்படி நடக்குது, எப்படி வந்து இது நெல்லை கொண்டு வராங்க, அங்கே எப்படி கொடுக்குறாங்க, அங்கேருந்து எப்படி கலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இது எப்படி ரன் ஆகிட்டே இருக்குது. அவங்க இதை கவனிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, சரி இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது, ஆனால் இதுக்கு பெரிய முதலீடு தேவைப்படும். ஒரு லாரி வாடகை இருக்குது. அதில் ஒரு லாரியில் குறைஞ்சது முந்நூறு மூடை ஏற்றிட்டு போகணும். ஒரு மூடைக்கு வந்து ஒரு ஆயிரம்னு வச்சா இங்கே எவ்வளோ காசு ஆயிடுச்சு. அப்போ இதெல்லாம் இதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டு சரி இது எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு ஒரு பிளான் போடுறாங்க. சரி இதில் நம்ம இறங்கி இதை நம்மளும் அதை இந்த தொழிலை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உள்ளே இறங்கி என்ன செய்கிறாங்கன்னா, இதுவரையும் அவங்க ஒரு இது ஒரு வா இங்கேருந்து பொருளை ஏற்றி கொண்டு போய் இங்கே இறக்கக்கூடிய ஒரு சாதாரண டிரைவராக இருந்தாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க, சரி நம்ம வந்து இதை வந்து ஒரு தொழிலாக ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிக்கிறாங்க. அப்போ நெ நெல் எப்படி எங்கே இருக்குது எல்லாத்தையும் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. இப்போ இங்கேருந்து நெல்லை ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது அது எல்லோரும் என்ன மெத்தடில் எல்லா வியாபாரியும் பண்ணுவாங்களோ அதே மெத்தடில் இவங்களும் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதுக்கு பெரிய பொருளாதாரம் குறைஞ்சது ஒரு லாரி ஏற்றி ஏற்றி கொண்டு இங்கே இறக்குறதுனா குறைஞ்சது ஒரு மூன்று லட்ச ரூபா. நான் குறைஞ்சது வரையும் கூடுதலாக வரும். குறைஞ்சது ஒரு மூன்று லட்ச ரூபா வரும். ஒரு பத்து ட்ராலியாவது ஓட்ட போனால் தான் அதுக்கப்புறம் அவங்க பேமெண்ட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. அது இப்போ இன்ஸ் இப்போ வந்து சிஎஸ்டி முதல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ ஜிஎஸ்டி இருக்குது, அது நிறையா இப்போ ப்ராசஸ்லாம் இருக்குது. அப்போ இதையெல்லாம் சரி செஞ்சு, இன்னும் சொல்லப்போனால் படிப்பு ரொம்ப குறைஞ்ச தான் படிச்சிருக்காங்க. இதெல்லாம் சரி சரி செஞ்சுட்டு அவங்க இதை தொடர்றாங்க. சரி, இப்போ பணத்துக்கு என்ன செய்யறதுன்னா, இப்போ இங்கே விவசாயிகிட்டேருந்து நெல் வாங்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட காலம் செஞ்சு சொல்லிக்கிறது. இப்போ இன்றைக்கி நெல் வாங்கினா இதுலேருந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள், அந்த பத்து நாளைக்குள்ள இந்த மொத்த நெல்லையும் கொண்டு போய் அங்கே இறக்கிட்டு அங்கேருந்து பேமெண்ட்டை வாங்கிட்டு வந்து இங்கே யார் யாருக்கெல்லாம் அங்கே நெல் வாங்கினாங்களோ அவங்களுக்குலாம் செட்டில்மெண்ட்டு பண்ணுறது. இப்படி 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 வந்து ஒரு சாதாரண ஒரு அடிப்படை ஒரு விவசாயியாக இருந்து ஒரு டிரைவராக மாறி, டிரைவராக மாறினா அடுத்து ட்ராலி வாங்கிட்டு அப்படி போயிடுவாங்க, அது இயல்பு. ஆனால் அதெல்லாம் விட்டு தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் வாய்ப்பை எங்கே கிடைக்கிது, இது பிஸ்னஸ் செய்யணும், அதுக்கான எவ்வளோ ரிஸ்க்கெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர் நினச்சிவாருன்னா இந்த மாதிரி தான் கிடைக்கிற சான்ஸை கிடைச்ச அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறேன். இதில் வந்து ரிஸ்க்கு தான், ஆனால் ரிஸ்க் எடுத்தால் தான் அதில் தொழிலில் முன்னேற முடியுன்றது. சரியாக ரிஸ்க் எடுத்தாங்க. கொஞ்சம் கொலாப்ஸ் ஆனாலும் பெரிய நஷ்டமாகி போயிடும். அது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இழந்துருவோம், பொருளாதார ரீதியாக இழந்துருவோம். ஆனால் இது எல்லாத்தையும் சரியாக பேலன்ஸ் பண்ணி அந்த தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறக்கூடிய விஷயம்னா, வாய்ப்பை வந்து நம்மளாக உருவாக்க முயற்சிக்கணும். அதாவது பாதையை தேடாதே பாதையை உருவாக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தத்துவத்துக்கு இணங்க என்னென்னா, நம்ம இதுதான் செஞ்சுருக்கோம், சரி நம்ம இதிலேயே அப்படியே போயிடுவோம் அப்படின்னு இல்லாமல் நமக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதுக்கு பக்கத்தில் என்ன கிடைக்குது, என்ன கேப்பு கிடைச்சாலும் அந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணணும். அதுக்கு தான் வந்து என்ன, முதல் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த மைண்ட் செட் வந்தாலே நீங்கள் பார்க்கக்கூடிய பொருள்லாம் இது எப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இப்போ எப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு அந்த மன ரீதியாகவும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஈஸியாக ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் பிஸ்னஸில் பண்ணால் ரொம்ப ரிஸ்க்கு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பிஸ்னஸ்னால் ரிஸ்க்கு தான். ரிஸ்க் எடுக்காதவன் ரஸ்க் கூட சாப்பிட முடியாது, சரிங்களா? அதனால் பிஸ்னஸ்னால் ரிஸ்க்கு. ரிஸ்க் எடுத்தால் தான் பலன், பெரிய வெற்றியாகும். ஒவ்வொரு பிஸ்னஸ் மேனுக்கும் பாருங்கள், அவங்க வாழ்வா சாவான்றது அந்த அந்த தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க சில கட்டத்தில். அது மாதிரி தொழில்னால் ரிஸ்க்கு தான் இருக்கும். ரிஸ்க் எடுத்தால் தான் தொழில் செய்ய முடியும். ரிஸ்க் எடுத்தால் தான் பெரிய ஆளாக வர முடியும். அன்றைக்கி தோனியை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு சீட்டு டிக்கெட் கொடுக்கக்கூடிய கவுண்டரில் வேலை செஞ்சார். அதை உதறி தள்ளிட்டு நான் அதை விட்டுட்டு நான் அதை தொழில் செய்து கிரிக்கெட் விளாட போகிறேன்னு சொன்னார். அப்படி வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து தோனி தெரியாத கிரிக்கெட் ரசிக்கக்கூடிய ரசிகர் எந்த நாட்டிலையும் தோனி தெரியாத ஆள் இருக்க மாட்டாங்க. எல்லோரும் ஃபோர் அடித்தா சிக்ஸ் அடித்தா தான் கை தட்டுவாங்க. ஒருத்தன் என்ட்ரானாவே க கிரௌண்டுக்குள்ளே என்ட்ரானாவே அந்த ஸ்டேடியம் அலறுதுன்னா அது தோனிக்கு மட்டும்தான். ஏன்னா அவர் எடுத்த ரிஸ்க்கு அப்படி. அதனால் ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் வாழ்க்கை வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ரிஸ்க் எடுத்து தொழில் செய்யுங்க. அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை மேம்.